பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம வந்து இன்றைக்கி ஒரு நல்ல ஜாதகம், அதாவது இந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு இருக்கும்போது நம்ம எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை. அந்த மாதிரி ஜாதகங்களை எப்படி தேடுறது, எப்படி இருந்தால் இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது என்ன மாதிரி அப்படின்னா, சாதாரணமாக இருக்கிற ஒரு பர்சன் தன்னோட உழைப்பால் ஒரு பெரிய நிலைமைக்கு வர முடியும். இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம், பிறக்கும்போது நம்ம சாதாரண குடும்பத்தில் கூட பிறந்திருக்கலாம், பெரிய படிப்பறிவு இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் ஒரு கான்டாக்ட்ஸ் கிடச்சி ஒரு தொழில் பண்ணி அதன் மூலமாக பெரிய வருமானம் வந்து நிறைய சொத்துக்களை வாங்குறது, ஒன்றுமே இல்லாமல் இருந்தவங்க திடீர்னு பல கோடி பணத்துக்கு அதிபதியாகவும் பல கோடி சொத்துக்களுக்கு அதிபதியாகவும், எங்கே பார்த்தாலும் லேண்டு, எங்கே பார்த்தாலும் ரியல் எஸ்டேட்டு, ஸோ எல்லாருக்கும் லேண்டு வாங்கி கொடுக்குறது. அப்படி லேண்டு வாங்கி கொடுக்குறதுல வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் நம்பிக்கை. அவங்கள ஃபஸ்ட் நம்பணும், அவங்களோட வார்த்தையை நம்பணும். அவர் எப்போவுமே நேர்மையாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நேர்மையாக இருப்பாரா அப்படிங்கிறது அந்த ஜாதகத்துலேருந்து தெரியணும். அந்த வார்த்தை, அந்த வாக்கு, இதன் காரணமாக அவரால் பல கோடி சொத்துக்களுக்கு அதிபதி ஆக முடியுமா? ஸோ இது வந்து எப்போவுமே ஒரு தசை நல்லா வரணும். நம்ம ஒரு ஜாதகத்தில் சாதாரணமாக இருக்கிறவங்க கூட ஒரு நல்ல தசை வரும்போது ரொம்ப பெரிய நிலைமைக்கு போக முடியும். இல்லை நிறைய அறிவு இருக்குது, சம்பாதிச்சுட்டே இருக்கிறாங்க, ஆனால் திடீர்னு ஒன்றுமே இல்லாத போக முடியும், கடனாளியாக முடியும். பல கோடி கடனுக்கும் அவங்க வந்து சொந்தக்காரங்களாகலாம். அதுக்கு வந்து ஒரு தசை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும். அப்படி ஒரு சேஞ்சஸ் வந்து தன்னோட தொழில் மூலமாக, அதாவது முக்கியமாக வந்து கம்யூனிகேஷன் துறை மூலமாக, மீடியேட்டிங் துறை மூலமாக, இவர் அதாவது மீடியேட்டிங் தொழில், அதாவது தரகர், புரோக்கர்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த தொழில் மூலமாக ரியல் எஸ்டேட்டில் கொடிகட்டி பறந்தவர். எப்படி வந்து இந்த மாதிரி இவருக்கு வந்து இப்படிப்பட்ட கான்டாக்ட்ஸ் கிடச்சிது, அந்த கான்டாக்ட்ஸை இவரோட ஜாதகம் மூலமாக எப்படி சிறப்பாக்கிக்க முடிஞ்சது, அப்படிப்பட்ட ஜாதகங்கள் யாருக்கு இருந்தால் அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போது இந்த டீட்டெயில்ஸ் நான் இப்போ முதல்ல படிக்கிறேன். இது இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் முதல்ல ராசி கட்டத்துலேருந்து தெரிஞ்சுக்க முடியுமா நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம சப்லாடு தெரியல பாவ கனெக்டிவிட்டியில் ஒவ்வொரு பிளானட்டும் எப்படி இருக்குது, அது இவங்களுக்கு எப்படி கை கொடுக்குது நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக இதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த சிஸ்டம் வந்து ஜோதிடத்துறையில் ரொம்ப சிறப்பான ஒரு சிஸ்டம், அதாவது sublord theory, cuspal interlink theory. So இந்த கேபி சிஸ்டத்தின் மூலமாக நம்ம இந்த ஜாதகத்தை பார்க்க போகிறோம்.
இந்த சிஸ்டம் வந்து ரொம்ப ஷார்ப், மைன்யூட், உங்களோட இதுதான் நீங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிஸ்டம். இதன் மூலமாக உங்களை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அப்படியே கொண்டு வந்து உங்களை நிறுத்த வைக்க முடியும். நீங்கள் எப்படி பேசுவீங்க, உங்களுடைய உறவுகள் எப்படி இருக்கும், ஸோ நீங்கள் என்னென்ன துறைகளில் நீங்கள் ஷைன் ஆக முடியும், ஸோ நீங்கள் பண்ணுற துறை சரியான துறை தானா, இல்லை நீங்கள் வேறு எக்ஸ்ட்ரா பண்ணலாமா, share market டில் பணம் போடலாமா, அதுக்கு உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது வாய்ப்பு இருக்கா, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து என்னை வந்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ ஆன்லைன் கன்சல்டேஷனுக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணலாம். இதை வந்து இந்த சிஸ்டத்தை நாம் தரவாக படிக்கணும், சிஸ்டமேட்டிக்காக படிக்கணும், எந்த ஒரு டவுட்ஸுமே இல்லாமல் படிக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து நான் 1-to-1 உங்களுக்கு தனியாக உங்களுக்கு வந்து லெசன்ஸ் நான் எடுப்பேன். ஸோ அதாவது ஒரு 4-5 பேர் அப்படி படிக்காமல் தனியாக நீங்கள் மட்டும் படிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு இண்டிபெண்ட் கிளாஸ் நீங்கள் இதை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணலாம். என்ன டவுட் இருந்தாலும் கேட்க முடியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் படிக்கணும் அப்படின்னா என்னை வந்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். யார் வேணாலும், அதாவது ஜோதிடத்தின் மீது நாட்டமுள்ள யார் வேணாலும் இந்த மாதிரி இந்த நான் சொல்லித்தர இந்த முறையை சிஸ்டமேட்டிக்காக படித்து நீங்களும் இந்த மாதிரி பலன்கள் சொல்ல முடியும். ஸோ இப்போ நான் வந்து இந்த ஜாதகத்துக்குள்ளே போகலாம். நம்ம போகிறேன். இவர் பிறந்த தேதி 4/7/1977. பிறந்த நேரமாக இவர் அடித்தது 9:05 AM. நான் வந்து ஒரு 10 செகண்ட்ஸ் மட்டும் ஆளுங்கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர நிலைகள்லேருந்து இந்த 10 நிமிஷத்தை நம்ம கரெக்ட் பண்ணியிருக்கேன். இதுதான் இவங்க பிறந்த நேரம். ஊட்டியில் பிறந்திருக்காரு. அவிட்ட நட்சத்திரத்தில் கடக ராசியில், சாரி மகர ராசியில் கடக லக்னத்தில் இவர் பிறந்திருக்காரு. அதாவது அவிட்ட நட்சத்திரம், மகர ராசி, கடக லக்னம். ஸோ இவருடைய வாழ்க்கை எப்படி வந்து மாறி இருக்குது, இவரோட ஜாதகம் எப்படி இருக்குது அதுக்கு. ஸோ ஒருத்தவங்க வந்து ஒரு சிறப்பாக தன்னோட துறையில் சிறந்து விளங்கணும்னா நம்ம பொதுவாகவே கர்ம திரிகோண பாவம் ரொம்ப நல்லா இருக்கணும். பேச்சால் ஒருத்தர் சிறப்பாக இருக்கணும்னா வாக்குஸ்தானம் நல்லா இருக்கணும். கம்யூனிகேஷன் சிறப்பாக இருக்கணும்னா மூணாம் பாவம் நல்லா இருக்கணும். கம்யூனிகேஷன் சிறப்பாக இருக்கிறதுக்கான பிளானட் புதன் நல்லா இருக்கணும். அப்போ தான் எந்த விஷயத்தை எப்படி கம்யூனிகேட் பண்ணணும் அப்படிங்கிற சமயோஜித புத்தி அவங்களுக்கு நல்லா இருக்கும். பல கோடிக்கணக்கான சொத்துக்கள் அவங்க வாங்கணும்னா அவங்களுக்கு நாலாம் பாவம் அப்படிங்கிற சொத்துக்கள் ப்ராப்பர்ட்டிக்கான பாவம் நல்லா இருக்கணும். அதே மாதிரி செவ்வாய் நல்லா இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான பிளானட்ஸ்லாம் நல்லா இருக்குதா அப்படிங்கிறத, எப்படி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த சிஸ்டத்து வழியாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கண்டிப்பாக இந்த பிளானட்ஸ், இந்த பாவங்கள்லாம் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக பாவ கனெக்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த பாவங்கள் வந்து 2, 6, 10 அப்படிங்கிற கர்ம திரிகோண பாவத்தையும் நாலாம் பாவம் அப்படிங்கிற சொத்துக்கள் தொடர்பான பாவத்தையும் தொடர்பு கொண்டிருக்கும் போது இந்த மாதிரியான அம்சங்கள்லாம் இருக்கும். இது வந்து ராசி கட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு பிளானட்டும் என்ன கனெக்டிவிட்டி கொண்டு இருக்கின்றது அப்படிங்கிறது நம்மளால் அறிய முடியாது அப்படிங்கிறதும் நம்ம இதுல இருந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் இதை நம்ம உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நான் படிச்சுட்டேன். இப்போ நான் ஆளுங்கிறவங்களை மேட்ச் பண்ணியிருக்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சந்திரன் ட்ரிபிள் எஸ் டபுள் எஸ்ல ராகு ராகுன்னு கனெக்ட் ஆகிருக்குது. ஸோ அதே மாதிரி நான் ஆளுங்கிரகங்களை வந்து நான் 10 செகண்டை கம்மி பண்ணும்போது லக்ன நிலைகளில் டபுள் எஸ் ராகு ட்ரிபிள் எஸ் ராகுவாக கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். சிம்பிள். நான் ஒன்றும் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை எதுவும் பண்ணலை, 10 செகண்ட்ஸ் மட்டும்தான் கம்மி பண்ணியிருக்கேன். ஸோ இப்போது ராசி கட்டத்தை பாருங்கள். இப்போ ராசி கட்டத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இவரோட ராசி மகர ராசின்னு படித்தோம். மகர ராசிக்கான அதிபதி சனி, அது லக்னத்தில், அதாவது கடக லக்னம் இல்லையா இவர், ஸோ அந்த இடத்துல இருக்குது. ஸோ இப்போ நம்ம அதை பார்க்க போகிறோம், எப்படியெல்லாம் இருக்குது, இவருடைய மற்ற பிளானட்ஸோட பொசிஷன் எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இங்கே இந்த ஜாதகத்தில் பார்த்தா லக்னம் ஆக்சுவலாக இவருக்கு கடக லக்னம் நம்ம சொல்லிட்டோம். ஆனால் கடக லக்னம் பார்த்தீங்கன்னா சந்தியில் விழுந்திருக்கு, கிட்டத்தட்ட முடிகிற நிலைமையிலே இருக்குது. இன்னும் கொஞ்சம் டைம் இன்க்ரீஸ் பண்ணாலே இது சிம்ம லக்னத்துக்கு போயிடும். ஸோ அந்தளவுக்கு முடிகிற நேரத்தில் இருக்கும்போது நம்ம இதை கடக லக்னமாக முழுசாக கன்சிடர் பண்ண முடியாது. ரொம்ப ரொம்ப எட்ஜில் இருக்கிறாங்க. நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், சந்தி நட்சத்திரத்தில் நட்சத்திர சந்திலையோ லக்ன சந்திலையோ இருந்தோ நிறைய வாழ்க்கையில் வந்து கடனில் இருக்கிறது, நோயில் இருக்கிறது, கஷ்டப்படுறது, ஃபேமிலி லைஃப்பில் கஷ்டப்படுறது, பணம் இல்லாமல் கஷ்டப்படுறது, எதுலையும் ஏமாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஸோ நம்மளுக்கு முக்கியம் வந்து பாவ கனெக்டிவிட்டி. ஒரு பிளானட் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அதுவும் 9 பார்ட்ஸாக பிரித்து எந்த பர்டிகுலர் பிளேஸில் இருக்குது, அந்த பிளானட் எந்தெந்த பாவங்களை கனெக்ட் பண்ணியிருக்குது, அந்த பாவங்கள் நமக்கு 2, 4, 6, 10 இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறது மட்டும்தான் இந்த சிஸ்டம். அதுதான் நம்ம வந்து ரொம்ப கிளாரிட்டியை நமக்கு கொடுக்கக்கூடியது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ இவர் இந்த பிளானட்டை, இந்த பாவ பிளானட்டை வச்சு, பிளானட் பொசிஷனை வச்சு இவர் வந்து இத்தனை பிளானட்டையும் கனெக்ட் பண்ணி நம்மளால சொல்ல முடியாது. ஒரு ஜாதகத்தை கொடுத்தோம்னா இவர் வந்து கம்யூனிகேஷன் துறையில் சிறப்பாக இருப்பார், புதன் ரொம்ப நல்லா இருக்குது, புதன் மூலமாக கம்யூனிகேஷன் மூலமாக இவருக்கு வந்து இந்த மீடியேட்டரிங் துறைக்கு வருவார், இல்லை சொத்துக்கள் சேர்த்தக்கூடிய சொத்துக்கள் துறையில் இருப்பார். செவ்வாயை வச்சு நம்ம இந்த ஜாதகத்தை வச்சு செவ்வாயை வச்சு நம்ம சொல்ல முடியுமா? செவ்வாய் வந்து ராசிப்படி 10வது ராசியில் இருக்குது. ஸோ செவ்வாய் வச்சு நம்ம சொத்துக்கள் சேரும்னு சொல்லிடலாம். ஆனால் சொத்துக்கள் மூலமாக இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன் துறைகளில் தான் இவர் செய்வாரான்னு சொல்லுவோம். நிறைய பேருக்கு சொத்துக்கள் இருக்கும், ஆனால் அவங்க வேற துறையில் அவங்க இருப்பாங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 11வது ராசி, அதாவது லக்னத்துலேருந்து 11வது ராசி. ஆக்சுவலாக பார்த்தா முடிகிற நேரத்தில் லக்னம் விழுந்திருக்கிறதுனால நிறைய எண்டிங், அதாவது சேஞ்சஸாக தெரியும் நமக்கு. 10வது ராசின்னு சொல்லுவோம், ஆனால் அது 9வது பாவத்தில் இருக்கும். 11வது ராசின்னு சொல்லுவோம், ஆனால் அது 10வது பாவத்தில் இருக்குது. 12வது ராசின்னு சொல்லுவோம், ஆனால் அது 11வது பாவத்தில் தான் இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகளும் அதில் இருக்குது. நான் உங்களுக்கு புரியுற மாதிரி ராசியில் வச்சே நம்ம சொல்லிடலாம். இப்போதைக்கு 10வது ராசியில் செவ்வாய் இருக்குது, 11வது ராசியில் சுக்கிரனும் குருவும் இருக்குது. 12வது ராசியில் நமக்கு, அதாவது 12வது ராசிங்கிறது கடக லக்னத்துக்கு 12வது புதன். ஸோ புதனோட ராசி மிதுன லக்னத்தில் இருக்குது, அது சூரியனும் புதனும் இருக்குது. ஸோ இப்போ இந்த இதில் நம்மளுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இவர் வந்து புதனோட ஆதிக்கத்தில் இவர் கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறாரு, சூரியனோட ஆதிக்கத்தினால இவர் வந்து நிறைய அரசாங்க அரசியல் ரீதியான விஷயங்கள்ல அவர் தொடர்பு வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சால் சொல்ல முடியும்.
அதுவும் ஏன்னா 12வது ராசியில் இருக்கும்போது அது வந்து ஒரு புதனுடைய சமயோஜித புத்தி இருக்காது. ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது கடகம், கடகத்துக்கு 12 அப்படிங்கிறது லக்னம் அப்படிங்கிறது ஜாதகர்னா அவருக்கு 12வது ராசியில் இருக்கக்கூடிய பிளானட்லாம் பெரிய அறிவு திறமையை அவங்களுக்கு கொடுக்காது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பொதுவான கருத்து. 12வது ராசியில சூரியனும் புதனும் புதாதித்ய யோகம் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்குது. ஸோ அவருடைய அறிவும் பேச்சு திறமையும் சரியாக வெளியில போய் சேராது. ஏன்னா அது மறைவு ஸ்தானத்தில் இருக்குது. லக்னம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகனுடைய எண்ணங்கள், தனித்திறமை அப்படின்னா 12ங்கிறது அதை வந்து சிதைக்கக்கூடியது அல்லது வெளிப்படையாக தெரியாமல் இருக்கிறது, அல்லது பேச்சு திறமை புதாதித்ய யோகம் காரணமாக அவருடைய அந்த ஜாதகர் ஷைன் ஆகாமல் இருக்கிறது, எல்லாருக்கும் வெளியில தெரியாமல் இருக்குது. அது வந்து அவருக்கு பிரயோஜனப்படாது. ஏன்னா 12ங்கிறது மறைவு ஸ்தானத்தில் இருக்குது, அது வந்து பிரயோஜனப்படாதுன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஆனால் இவருடைய ஜாதகத்தில் இது வந்து பாவக்கட்டத்தில் 11வது பாவத்தில் இருக்குது. ஏன்னா முடியிற நேரத்தில் இருக்குன்னு சொல்லிட்டேன். ஸோ ஆக்சுவலாக அது வந்து பயன்படக்கூடியதாக இருக்குதுங்கிறது இதுலேருந்து பார்த்தா நமக்கு தெரியாது. இந்த பேச்சு திறமையும் சூரியனுடைய அதிகாரமும் அரசாங்கமும் அதன் ரீதியாக வரக்கூடிய அந்த கம்யூனிகேஷனும் இங்கே பயன்பட பிரயோஜனப்படலை, வெளிப்படையாக தெரியல. ஆனால் இவருக்கு நம்ம ஜாதக கட்டத்தை பார்க்கும்போது எந்த அளவுக்கு கிளாரிட்டி நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறது பாருங்க. ஸோ பேச்சு திறமை அப்படிங்கிறதும் ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா வீடு வண்டி வாகனங்களும் எந்த அளவுக்கு ஒன்றா கனெக்ட் ஆகிட்டு செவ்வாயோட கனெக்ட் ஆகுது, கம்யூனிகேஷன் துறை எப்படி இருக்குது, சூரியன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப கிளியராக நம்மளால சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு ஜாதகத்தில் நமக்கு 2, 4, 6, 8, 10, 12 இந்த பாவங்கள் தான் நமக்கு பொருளாதார அடிப்படையில் சிறப்பான பாவங்கள் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதுதான் சொத்துக்களை நமக்கு வந்து வாங்கி தரக்கூடிய பாவங்கள். 1, 3, 5, 7, 9, 11 பாவங்கள் அகம் சார்ந்த பாவங்கள். அது வந்து ஸ்மார்ட் ஒர்க்குக்கு தான் பயன்படும். இந்த மாதிரி சொத்துக்களுக்கோ மெக்கானிக்கல் மேனுஃபேக்சரிங் துறைக்கோ முக்கியமாக கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு இந்த லேண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் இதுக்கெல்லாம் வந்து பயன்படவே பயன்படாது. ஸோ 2, 4, 6, 8, 10 இது வந்து இதில் 8, 12ங்கிறது விரயங்களையும் பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடியது. 2, 4, 6, 10ங்கிறது நமக்கு சிறப்பான பொருளாதார வரவை கொடுக்கக்கூடியது. இப்போ நம்ம இந்த பாவங்களுடைய புரிதலோட நம்ம சப்லாடு படி இவங்களுக்கு எப்படி இருக்குது நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, இவரோட ஜாதகத்தில் லக்னம் 1, 7க்கு சப்லாட் சனி. அது புதனோட நட்சத்திரத்திலையும் சூரியனோட உபநட்சத்திரத்திலையும் இருந்து 1, 3, 7, 11ங்கிறது அகம் சார்ந்த பாவம். பொதுவாகவே சிம்பிள் பர்சன், ரொம்ப கிரீடி இல்லாத பர்சன், பணத்தின் மீது மனதளவில் ஒரு பொருளாதார ஆசை இல்லாத ஒரு பர்சன். ஏன்னா லக்னம் வந்து அவருக்கு ஒற்றைப்படை பாவனை தொடர்பு கொண்டிருக்குது. பொருளாதாரம் அந்த சிந்தனைகள் அவருக்கு கிடையவே கிடையாது. ஆனால் அங்கே பாருங்க, செகண்ட் சப்லாட், ஃபோர்த் சப்லாட் செவ்வாய். ஸோ பேச்சு வந்து ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், எந்த ஒரு விதத்துலையும் ஒரு நெளிவு சுழிவுலாம் இருக்காது. அது யாரு? செவ்வாய். செவ்வாய் எதுக்கான பிளானட்டு? வீடு வண்டி வாகனங்களுக்கான பிளானட், சொத்துக்களுக்கான பிளானட். அது 4ஆம் பாவத்துக்கே சப்லாடாக வந்திருக்கும் போது அதனுடைய பாவகாரகமும் கிரகக்காரகமும் வலிமை அடைகிறது. ஆனால் வலிமை அடையுதுங்கிறது அதாவது தன் கையில் வச்சிருக்கிற பாவம் சொத்துக்களுக்கும் அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்துக்கும் நன்றாக இருந்தாலும் கூட அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரமுக்கு சாதகமாக இருக்கணும். அப்போதான் அது வந்து அதில் நம்ம ஷைன் ஆக முடியும். இங்கே பேச்சு எதன் மூலமாக கனெக்டிவிட்டி இருக்குது? சொத்துக்களுக்கு கனெக்டிவிட்டி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சூரியன். ஒரு சூரியனாலே வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஒரு மதிப்பு மிக்க அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி அரசாங்கம், அரசியல் ரீதியான ஒரு அங்கீகாரம்னு சொல்லுவோம். அந்த பேச்சு அந்த மாதிரி ஒரு மற்றவங்க பேசுகிற பேச்சுக்கு நமக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி நிலைகளை அவர் பேசுவார். கருத்தூன்றி பேசுவார், நம்பிக்கை தர மாதிரி பேசுவார். அது காரணம் 4ஆம் பாவத்துக்கு சப்சப்லாடாக வந்திருக்குது சூரியன். அது மட்டும் இல்லாமல் 2, 6, 10ங்கிற கர்ம திரிகோண பாவத்துக்கு செவ்வாய் ஸ்டார் லாடாகவும் வந்திருக்கும் இந்த ஜாதகத்தில். ஸோ செவ்வாய் சூரியனோட நட்சத்திரத்தில், எகெயின் சூரியனோட உப நட்சத்திரத்தில் சூரியன் சூரியன் ரெண்டு நிலைகளை ரொம்ப வலிமையாக கனெக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது 2, 4, 10 அப்படிங்கிற நல்ல பொருளாதார அடிப்படையில் பாவங்களை கனெக்ட் பண்ணுது. அது வந்து ஒரு ஒரு உயர்ந்த உச்ச நிலைக்கு போகிறதுக்கு அவருடைய பேச்சுக்களும் சொத்துக்களும் உச்சநிலை போகிறதுக்கும், பேச்சு அப்படிங்கிறது சொத்துக்கள் மூலமாக இருக்கும், பணம் அப்படிங்கிற சொத்துக்கள் மூலமாக இருக்கும். ஏன்னா 2, 4 பிளானட் கனெக்டிவிட்டி செவ்வாய், இது எல்லாமே ஒன்றாக அந்த ஒரு கனெக்டிவிட்டி நமக்கு புரிய வைக்குது. 4 அப்படிங்கிறது சொத்துக்கள். ஸோ அவருடைய பேச்சுக்கள், அவரோட விஷயங்கள்லாம் அந்த ரிலேட்டடான விஷயங்கள்ல பணம் சம்பாதிக்க முடியும். பேச்சு அது ரிலேட்டடாக நல்லா இருக்கும், மதிப்பு மிக்கதாக இருக்கும், கௌரவமிக்கதாக இருக்கும், ஒரு அந்தஸ்தான நிலைக்கு போக முடியும்னு தெளிவாக சொல்ல முடியும் செவ்வாய் வச்சு. அடுத்தது கம்யூனிகேஷன் துறை, மீடியேட்டிங் துறை, தரகர், புரோக்கர், இதுக்கெல்லாம் 3ஆம் பாவம். அதுக்கு பிளானட் வந்து புதன். புதன் பார்த்தீங்கன்னா இங்கே 3க்கும் 11க்கும் ஒரு நம்பகத்தன்மை, சாட்டிஸ்ஃபேக்ஷன் இதெல்லாம் சொல்லக்கூடியது 11ஆம் பாவம். நம்பகத்தன்மை, சரியான கம்யூனிகேஷன், இது 3ஆம் பாவம். நல்லா இருந்தால் சரியான கம்யூனிகேஷன் பண்ண முடியும். 3க்கும் 11க்கும் புதன் சப்ளாடாக இருந்து அது பார்த்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திரத்தில் சனியோட உப நட்சத்திரத்தில். குரு அப்படிங்கிறது நேர்மையான பிளானட், தெய்வீகமான planet, Shani down to earth. இந்த 1, 7, 10ங்கிறது ரொம்ப சிறப்பான அம்சம். கௌரவத்துக்கு குறைச்சலாக நடக்க மாட்டாங்க. நிறைய நல்ல கம்யூனிகேஷன்ஸ், 7ஆம் பாவம் கிளைண்ட்ஸ், மக்கள் தொடர்பு கிடைக்கும். 10ங்கிறது இந்த அல்டிமேட் ஒரு உச்சத்தை கொடுக்கறது. ஸோ 1, 7, 10ங்கிற புதன் வந்து நல்ல கனெக்டிவிட்டியை கொடுத்துருக்குது இவருக்கு. அடுத்தது புதனுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவம் ராகு, அந்த ஆளுமை திறன். ஸோ ராகு நின்ற நட்சத்திரம் செவ்வாய், நின்ற உப நட்சத்திரம் எகெயின் குரு. ரொம்ப நல்ல கனெக்டிவிட்டி 2, 4, 6, 10. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் சந்திப்பு, எளிமையாக நிறைய பேரை சந்திக்கணும்னா 7ஆம் பாவம் நல்லா இருக்கணும். அது ஒற்றைப்படையாக இருந்துச்சுன்னா நிறைய பேரோட கனெக்டிவிட்டி நமக்கு கிடைக்கும். ஸோ 7ஆம் பாவம் சனியாக இருக்கும்போது, அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், 1, 7க்கு இருக்கும்போது லக்னம் 7, ஈஸியாக கனெக்டிவிட்டி நிறைய பேரோட கிடைக்குது. ஸோ கம்யூனிகேஷன் நல்லா இருக்குது, பேச்சு திறமை நல்லா இருக்குது. இவரை மதிக்கிற மாதிரி குருவோட கனெக்டிவிட்டி வந்திருக்கு. ஸோ குருவை பாருங்கள், 10ஆம் பாவத்துக்கு சப்ளான். முன்னாடி வந்து சுக்கிரன் எப்படி இருக்குது, சூரியன் எப்படி இருக்குது, அது அகத்துக்கு சாதகமாக புறத்துக்கு சாதகமாக எந்த இதில் பிரச்சனைகள் இருக்குது எதுவுமே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இங்கே தெளிவாக நம்மளால் சொல்ல முடியும். குரு 10, 10னா ஒரு தொழிலை அந்தஸ்தோட பண்ணும்போது ஒரு கௌரவமிக்க துறையில் யாருக்குமே வந்து ஒரு மனசு கஷ்டம் வராத, ஏமாத்தாத, நம்பகத்தன்மையோட ஒரு தொழில் பண்ணுவார். அதுதான் ரொம்ப முக்கியம். குரு 10ஆம் பாவத்துக்கு சப்ளாட், அது யாரோட நட்சத்திரத்தில் இருக்கு பாருங்க, செவ்வாயோட நட்சத்திரத்தில், ராகுவும் செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருந்துச்சு, இங்கே குருவும் செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்குது. செவ்வாய் 2க்கும் 4க்கும் சப்லாட். ஸோ லேண்டு அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கும் பேச்சுக்கும் பொருளாதாரத்துக்கும் ரெண்டும் நல்லா இருக்குது. அந்த ஏற்கனவே புதன் நம்ம பார்த்துட்டோம். ஸோ கம்யூனிகேஷனுக்கு சிறப்பாக இருக்குது. ஸோ இந்த குருவும் செவ்வாயுடைய ஸ்டாரில் எகெயின் தன்னோட சொந்த சப்லாடில் இருக்குது. அப்போ குருவினுடைய ஆதிக்கம் வலிமை அடைகிறது, ஒரு உச்சபட்ச அந்தஸ்துக்கு போக முடியுது. 2, 4, 10. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான அமைப்பாக இருக்கிறதுனால ரொம்ப சாதாரணமாக இருந்தவர். அவ்வளோவா இவருக்கு வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு படிப்பெல்லாம் படிக்கல, ரொம்ப சாதாரணமாக ஒரு பள்ளி படிப்பு வந்து முழுசாக கூட முடிக்க முடியல அவரால் அப்போது. ஏன்னா அந்த யங் வயசில் வந்து செவ்வாய் இரட்டைப்படை பாவங்களை வச்சு செவ்வாய் வரும்போது ரொம்ப வந்து 4 அப்படின்னாலே அர்த்தம் ஒரு நார்மல் நிலைமையிலேயே இருக்கிறது. ரொம்ப ஒரு க்ரியேட்டிவிட்டியோட ரொம்ப சுறுசுறுப்பாக படிக்கிற அந்த திறமைகள் எல்லாம், அனுபவ திறமை, பட்டறிவுன்னு சொல்லுவோம், அதுதான் இந்த மாதிரி பர்சனுக்கெல்லாம் அதிகமாக இருக்கும். இவருக்கு வந்து சாதாரணமாக இருந்தவர் ஒரு நாள் டீ கடையில் வந்து சும்மா படுத்துட்டு இருந்திருக்காரு. பெரிய அளவுக்கு வசதி கிடையாது, பெரிய அளவுக்கு வருமானம் கிடையாது, எதுவும் அவ்வளோ பெரிய படிப்பும் படிக்காதனால சும்மா சிம்பிளாக அவர் ஏதோ ஒன்று இருக்கிறத பண்ணிட்டு இருக்கிறாரு. சும்மா படுத்திருந்துருக்கிறாரு டீ கடையில். அப்போ ஒருத்தர் வந்து ஒரு அரசியலில் பிரமுகர், மேபி அவர் வந்து மினிஸ்டராக இருக்கலாம், இல்லை மினிஸ்டரோட பினாமியாக இருக்கலாம், இல்லை வந்து எம்எல்ஏ, அந்த மாதிரி ரிலேட்டடான ஒரு பர்சன் வந்து காரில் வந்திருக்காருங்க. சும்மா வந்து விசாரிக்கிறாரு, அந்த ஏரியாவில் எங்கேயாவது லேண்ட் இருக்குதான்னு விசாரிக்க வராரு. சரி, நம்ம வந்து யாராவது நம்மக்கிட்ட வந்து பேசுனாங்கன்னா நம்ம வந்து கண்டிப்பாக நம்பி அவங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல மாட்டோம், இல்லை ஒரு பொறுப்பை நம்ம கொடுக்க மாட்டோம். திடீர்னு நம்ம வழியில் வரோம், ஒரு பெரிய கவர்மெண்ட்டில் ஒரு பொசிஷனில் இருக்கிறவர், அரசியல் கவர்மெண்ட்டு மீன்ஸ் அரசாங்க ரீதியாக இல்லை, அரசியல் ரீதியாக ஒரு பெரிய பிரமுகர். அவர் பணத்தை கையில் நிறைய பணத்தை எடுத்துகிட்டு வராரு வண்டியில், அங்கே அந்த அந்த ஏரியாவில் எங்கேயாவது லேண்டு வாங்கி போடணும் அப்படின்னு எடுத்துகிட்டு வராரு. இவர்கிட்ட பேசும்போது இவர் சொல்கிற விஷயங்கள், இங்கே லேண்ட் இருக்குது, அங்கே லேண்ட் இருக்குது, இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு. இவர் வந்து புரோக்கரோ, இதுக்கு முன்னாடி இவர் வந்து தரகரோ எதுவுமே கிடையாது. அன்னைக்கு வந்து இவர்கிட்ட விசாரிக்கிறாரு. சரி, இவர் எங்கேயாவது இடம் இருக்குதான்னு இவர் வந்து தேடி, ஓகே நான் தேடி சொல்கிறேன் அப்படின்றாரு. இந்த மாதிரிலாம் இருக்குது, நான் தேடி உங்களுக்கு சொல்கிறேங்கிறாரு. இவர் பேசுகிற பேச்சில் ஒரு நம்பிக்கை வருது. இவர் 2-3 இடம் இவருக்கு எங்கேயாவது விசாரித்து கொண்டு போய் காட்டுறாரு. ஸோ இவர்கிட்டே நம்பிக்கை வருது. தொடர்ந்து இவர்கிட்டே கம்யூனிகேட் பண்ணுறாரு, காண்டாக்ட் பண்ணுறாரு. இவரே வந்து அவருக்கு வந்து ஒரு இடம் வாங்கி கொடுக்குறாரு அந்த ஊரில். அதுக்கப்புறம் தொடர்ந்து அப்படியே அவர் மூலமாக நிறைய காண்டாக்ட்ஸ் வந்து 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 நிறைய பேருக்கு அவர் வந்து லேண்டு வாங்கி கொடுக்குற ஆரம்பிக்கிறாரு. அப்படியே கவர்மெண்ட் ரிலேட்டடாக நிறைய விஷயங்களை அவர் காண்டாக்ட்ஸ் அவருக்கு நிறைய பேருக்கு இடம் வாங்கி கொடுக்குறாரு. இவருமே எக்கச்சக்கமான லேண்டு வாங்கி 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 போடுறாரு. அதாவது அவங்களுக்கு இவர் புரோக்கராக இருந்து நிறைய இடம் வாங்கி கொடுக்குறாரு. அவங்களுக்கு கொடுக்குற காசுல ரொம்ப நியாயமாக, அதாவது எந்த ஒரு ஒளிவு மறைவு இல்லாமல் தெளிவாக எல்லார்ட்டையும் பேசி இவர் பேசுகிற பேச்சில் அவங்க நம்பிக்கை வருது.
அது உங்களுக்கே தெரியும் ஏன் அப்படின்னு. அது வந்து சூரியனோட ஸ்டாரில் செவ்வாய் இருக்கும். லேண்ட் ரிலேட்டடாக சூரியனோட ஸ்டாரில் இருக்கும்போது இவர் பேசுகிறது அந்த ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்டு, அது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், லேண்ட் ரிலேட்டடான விஷயங்களை செவ்வாயாகவே இருக்கிறதுனால இவர் மேலே ஒரு நம்பகத்தன்மை இயல்பாகவே அவருக்கு அந்த மாதிரி ஒரு விதி கொடுப்பினை இருக்குது. கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக தெளிவாக இதுதானா இதுதான் அப்படின்னு ரொம்ப ஓப்பனாக பேசுறதுங்கிறது மற்றவங்களால அது உணர முடியுது. அதனால ஈஸியாக இவருக்கு நிறைய அரசாங்க ரீதியான அரசியல் ரீதியான மக்களோட கனெக்டிவிட்டி கிடச்சி நிறைய பேருக்கு இடம் வாங்கி கொடுக்கறது மூலமாக வரக்கூடிய வருமானத்தில் இவர் எக்கச்சக்கமான சொத்துக்கள், அதாவது என்ன சொல்கிறதுனா அவருக்கு வந்து கணக்கு வழக்கே இல்லாத அளவுக்கு பல நூறு கோடி அளவிற்கு அவருக்கு வந்து சொத்துக்கள் சேர்ற அளவுக்கு அவருக்கு வந்திருக்குது. அது எப்போன்னா இந்த தசாபுதிகளை பாருங்க. ராகு தசையில கடைசி புத்தி செவ்வாய் புத்தி இல்லையா, அந்த செவ்வாய் புத்தியில தான் இவர் வந்து சின்ன வயசு, அந்த ஒரு வயசுல அவர் அந்த 20 வயசு அப்படிங்க அவர் ஸ்டார்ட் பண்றாரு. அதுக்கப்புறமா குரு தசை ஆரம்பிக்குது. குரு தசையில அவர் வந்து இந்த ரியல் எஸ்டேட்ல கொடிகட்டி பறக்கிறார். குருவும் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து செவ்வாயோடைய ஸ்டாரில் தான் இருக்குது, தான் சொந்த சப்ளாடில் இருக்குது. அந்த நம்பகத்தன்மை ஒரு பெரிய லெவலில் அவருக்கு வந்து குரு தசை வந்து 10ஆம் பாவத்துக்கு இல்லையா. ஸோ 10ஆம் பாவம்னாலே என்ன அர்த்தம், நம்ம நிர்வாகத்திறன். ஸோ அது குருவாக இருக்கிறதுனால அந்த தொழிலில் நேர்மையான வகையில் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு உயர் உச்சக்கட்டத்துக்கு போகிறாரு. இவருக்கு இவ்வளோ சொத்துக்கள் தான் இருக்குதுன்னு இப்போவும் இல்லை, நல்ல ஒரு இது. இப்போ அடுத்த நிலைக்கு அவங்க பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய சொத்து நிறைய இதில் இருக்குது. குருவுக்கு அப்புறமா இப்போ வந்திருக்கிறது அவருக்கு சனி. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் அடுத்த லெவலுக்கு நான் வந்து வேறு லெவலுக்கு நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், வேறு ஏதாவது பண்ணலாமான்னா அவர் வந்து இனிமே வந்து கொஞ்சம் நிறைய என்ன சொல்கிறதுனா கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் கவனமாக பண்ணணும். ஏன்னா இப்போ சுக்கிரன் வேறு 5, 8க்கு சப்லோடாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த விதத்தில் ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இவங்க எந்த லெவலில் போக முடியும், இவங்களுக்கு எந்த அளவுக்கு நிர்வாகத்திறன் இருக்குது, இவங்களுக்கு கம்யூனிகேஷன் தொடர்பான நல்லா இருக்குதா, பிளானட் நல்லா இருக்கா அப்படின்னு எல்லா பிளானட்டையும் கனெக்ட் பண்ணி ஒரு ஜாதகத்தை நம்மளால் சொல்ல முடியும். ஆனால் முன்னாடி நான் பார்த்ததுல அந்த மாதிரி ஒரு ஒரு 6 பிளானட் 6 இடத்துல உட்காந்துருக்குது. நான் இப்போ நம்ம பார்த்த அத்தனை அந்த 6 பிளானட்டும் அதை வச்சு எல்லாத்தையும் ஒன்றா கனெக்ட் பண்ணி நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஜோதிட முறையில் ஒரு பிளானட்டுக்கு ஒரு பிளானட் இன்டர்லிங்க். ஸோ 9 பிளானட்டும் சேர்ந்தது தான் ஒரு ஜாதகர். அதே மாதிரி தலை அப்படிங்கிறது லக்னம் அப்படின்னா, 2ஆம் பாவம் பேச்சு அப்படின்னா, 3ஆம் பாவம் கம்யூனிகேஷன், 4ஆம் பாவம் வீடு வண்டி வாகனங்கள் சொத்துக்கள், நம்மளுடைய திடமான முடிவு, பிளானிங்கு, இதெல்லாம் நம்ம சொல்கிறது. 5ஆம் பாவங்கிறது நம்ம மற்றவங்க மேலே வச்சுருக்கிற ஈடுபாடு ஈர்ப்பு. 7ஆம் பாவங்கிறது நம்ம 6ங்கிறது நம்மளோட எப்படி ஆளுமை திறனோட ஒர்க் பண்ணுவோம். 7ஆம் பாவங்கிறது நம்ம எப்படி மக்கள் தொடர்பு நமக்கு கிடைக்கும். 8ஆம் பாவம் எதிர்பாராத விதமாக நடக்கிற விஷயங்கள். 9ஆம் பாவங்கிறது இறையருள், நுண்ணறிவு, சமயோஜித புத்தின்னு சொல்கிறது, அது எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோங்கிறது. 10ங்கிறது நிர்வாகத்திறன், எப்படி ஒரு தொழிலை அந்தஸ்தோட பண்ண முடியும். 11ங்கிறது நண்பர்கள் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும். 12ங்கிறது நம்ம ரகசியமான விஷயங்களை எப்படி பண்ணுவோம். இந்த மாதிரி 12 பாவங்களுடைய கனெக்டிவிட்டி எப்படி இருக்குதுங்கிறத பார்த்து ரொம்ப தெளிவாக ஒருத்தருக்கு சொல்ல முடியும். ஸோ 12 பாவங்களும் கனெக்ட் பண்ணது தான் ஒரு மனிதன்.
9 பிளானட்டும் என்ன மாதிரி காரகங்களோடு இயங்குறது அப்படிங்கிறது தான் அவனுடைய செயல்திறன். ஸோ 9 பிளானட், 12 பாவங்கள், இது எல்லாமே எந்த நட்சத்திரத்தில் நிற்குது, பர்டிகுலராக எந்த பிளேஸில் உட்காந்துருக்கிறது, 9 பகுதியாக பகுத்து என்ன பாவங்களை தொடர்பு கொள்ளுங்கிறத வச்சு தான் ஒருத்தர் அகம் சார்ந்த துறையில் இருப்பாரா, புறம் சார்ந்த துறையில் இருப்பாரா, எப்படி அவர் வந்து தொழிலையோ அல்லது வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பாக செய்ய முடியுமா முடியாதா, பணம் சேர்க்க முடியுமா முடியாதா, சொத்துக்கள் வாங்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது அவரோட ஜாதகத்தில் தான் தெரியும். சில பேர் எவ்வளோதான் போராடி எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் ஒரு வீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் முடியவே முடியாது. போராடி முட்டி மோதினாலும் வீடு மட்டும் அமையவே அமையாது. அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறது நாலாம் பாவம் வீக்காக இருக்கிறவங்க. பட் இந்த மாதிரி ஜாதகங்கள் நாலாம் பாவத்துக்கு என்ன பிளானட்டோ அதுவே வரும்போது ஒரு காரகோ பாவ விருத்தி, செவ்வாயும் இங்கே விருத்தி அடைஞ்சிருக்குது, புதனும் இங்கே காரகோ பாவ விருத்தி, கம்யூனிகேஷனுக்கு புதன், மூணாம் பாவம் கம்யூனிகேஷன், அதே பிளானட் அங்கே வந்திருக்கும் போது அது வந்து ரொம்ப சிறப்பான அமைப்பை இந்த ஜாதகருக்கு கொடுத்துருக்கு. ஸோ இந்த மாதிரி ஜாதகத்தை நீங்கள் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாலும் online_consultation எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்காக ஒரு விஷயத்தை தெரிஞ்சு படித்து நீங்கள் ஜோதிடத்துறையில் சிறப்பாக ஷைன் ஆகணுன்னாலும் நான் மூணு மாதம் ஆன்லைன் கோர்ஸ் கண்டக்ட் பண்ணுறேன். ஸோ சிஸ்டமேட்டிக் கோர்ஸு இதே மாதிரி நீங்களும் பலன்கள் சொல்ல முடியும். ரொம்ப எளிமையாக நான் வந்து சிலபஸை ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன டவுட் வேணாலும் கேட்டு 1 to 1. So நான் முழுக்க முழுக்க நான் மட்டுமே ப்ரிப்பேர் பண்ணி ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு டைரெக்டாக நான் வந்து சொல்லிக் கொடுக்குறது 1 to 1. So அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப நிறைய கூட்டத்தோடு படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. தனியாக நீங்கள் படித்து உங்களோட தனியாக உங்களோட டவுட்ஸ் கேட்குற மாதிரி ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்ஃபியரை நீங்கள் படிக்க முடியும் ஆன்லைனில். ஸோ எங்கே இருந்தாலும் நீங்கள் படிக்கலாம். வீட்டில் இருக்கிற லேடிஸாக இருக்கட்டும், வெளிநாட்டில் இருக்கவங்களா இருக்கட்டும், எல்லாருமே இந்த முறைப்படி நீங்கள் கற்றுக்கிட்டு ரொம்ப சிறப்பாக செயல்பட முடியும். தொடர்ந்து இந்த யூடியூப்பை பாருங்கள், உங்களுடைய கருத்துக்கள் எழுதுங்க. இது மாதிரி எல்லாருக்கும் பயன்படணும் இந்த ஜோதிடம்னு நினச்சிங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.